வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். உகிர் துப்பறியும் நாவல். ஆசிரியர் நிலா பிரகாஷ். வாசிப்பவர் நிலா பிரகாஷ். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. இது எப்படா நடந்துச்சு? மணிமாறன் கேட்டான். நீ கிளம்பி போய் அரை மணி நேரம் இருக்கும். ஆஃபீஸ் வர சொல்லி கேசவராம் கால் பண்ணியிருந்தார். அங்கே போய் வெயிட் பண்ணால் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னார். வந்தால் ஒன்றைக்கு மேலே தான் வெளியே வந்தாங்க. அவனுக்கு ட்ரிப்ஸ் இறங்கிட்டுருக்கு. விசாரிச்சா இதெல்லாம் சொல்கிறாங்க. அவருடைய செக்யூரிட்டி எல்லாம் வெளியே நிற்கிறாங்க. என்னடா நடக்க போகுது? அந்த கொலகாரன் வெட்ட வெளியில தானே கொலை பண்ணுவான். அது வரைக்கும் வினித் சேஃப்டி தானே? விக்டரின் கேள்விக்கு மணிமாறன் இல்லை என்பதாக தலையசைத்து பேசினான். விக்கி, ஆஸ் அ வெல்விஷர் நீ அவனுக்கு நடக்கிற நல்லதோட பாசிபிலிட்டியை பேசுகிற. பட் கில்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா I think he finds his own way. Manimaran சொல்ல விக்டர் நெற்றியில் கை வைத்து நீவியவன் மீண்டும் கேட்டான். அப்போ என்னடா சொல்ல வர? இன்னைக்கு நைட்டு இங்கேயே வினித் கொலை பண்ணுவான்னு சொல்கிறியா, இல்லை தற்கொலை பண்ண வைப்பான்னு சொல்கிறியா? அவன் வருவான்னு சொல்கிறேன். அதுக்காக நம்ம தயாராக இருக்கணும்னு சொல்கிறேன். முக்கியமாக இப்போ வரைக்கும் வினித்துக்கு என்ன நடந்துட்டுருக்குன்னு செல்வனுக்கு தெரியலைன்னா, ஒரே ஃபோட்டோவை வெறிச்சிட்ருக்கான்னா நம்ம சிஸ்டத்தையும் அவன் ஹேக் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். அவனுக்கு நாம் அவனை ஸ்மெல் பண்ணிட்டோன்னு தெரியும். மணிமாறன் சொல்ல விக்டர் திடுக்கிட்டு அமர மணிமாறன் தனது சிந்தனையில் அந்த கில்லரின் அடுத்த நகர்வை கணிக்க முயன்றான். ச்சே, இதை நான் யோசிக்கவே இல்லை. அப்போ கவியையும் செல்வனையும் அலர்ட் பண்ணவா? இல்லை வேணாம். அவன் பார்வையில் நம்ம முட்டாளாக இருக்கிறது தான் இப்போதைக்கு புத்திசாலித்தனம், மணிமாறன் சொன்னான். ஒருவேளை கில்லர் செல்வனையோ பார்கவியோ ஏதாவது பண்ணிட்டானா? விக்டர் அச்சம் மேலிட கேட்டான். சுவாவை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டேயோ இல்லையோ, நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். She knows how to handle us any situation. நீ தேவையில்லாமல் எதையும் பண்ணி வைக்காத, மணிமாறன் சொல்ல விக்டர் தலையசைத்தான். இரவாக தொடங்கியது. அதன்பின் விக்டரும் மணிமாறனும் வேலைகளில் இறங்கினர். கேசவராமின் செக்யூரிட்டி கார்டு கார்ட்ஸுடன் இணைந்து செயல்படத் தொடங்கினர். சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த மருத்துவமனையின் எல்லா இடங்களிலும் இருக்க இவர்கள் வெளியே நின்று உள்ளே வருபவர்களை கண்காணிக்க மறைவில் இருந்தனர். அங்கே வீட்டில் பார்கவிதான் எதிலோ தவறவிட்ட ஒன்று கொலைகாரனை இன்னும் தன்னை நெருங்க விடாதிருப்பதாக உணர்ந்து மீண்டும் மீண்டும் தனக்கு கிடைத்த தகவல்கள் அனைத்தையும் ஆராய்ந்தாள். சர்வேஸ்வரன் கொலை வழக்கிலிருந்து அவள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தவள் அறையின் கதவு தட்டப்பட திறந்து வெளிவந்தாள். கவி, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. வினித் இப்படியே உட்கார்ந்திருக்கான். விக்டரை நான் கூப்பிடவா? பார்கவி வெளியே வந்து கணினி திரையை வெறித்தவள் விக்டருக்கு அழைக்கச் சொன்னாள். செல்வன் விக்டருக்கு பேசிவிட்டு வந்தவன் பெருமூச்சு விட்டான். கவி, வினித்துக்கு டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களாம். அவனுக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லை. அவன் விக்டர் மணிமாறன் அண்ணா கண்காணிப்பில் தான் இருக்காங்களாம். கான்ஸ்டபிள் சாரதி விக்டர் ஃபோனில் சொன்னார்.
செல்வன் சொல்ல அவன் முடிப்பதற்குள்ளேவே பார்கவி கேட்டாள், செல்வா, வினித் ஹாஸ்பிட்டல் போயிருந்தா ஸ்கிரீன்ல எப்படி தெரிகிறா? அவள் கேட்க திரையில் வார்த்தைகள் வரத் தொடங்கியது. அந்த திரையில் ஆங்கிலத்தில் கொட்டை எழுத்துக்களில் பல பலத்த வார்த்தைகள் பதிவாகியது. அதன் தமிழாக்கம், இந்த மாதிரி ஒருத்தரோட லேப்டாப்பை ஹேக் பண்ணி பார்க்கறது தப்பில்லையா? அங்கிருந்து செய்தி வர செல்வன் திகைத்து போய் பார்த்தான். உண்மைதான், நாம் உளவு மேற்கொள்ளும் சாதனம் ஏற்கனவே ஹேக் செய்யப்பட்ட கணினியாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு புதிதாக ஒருவர் ஹேக் செய்துள்ளார் என்பது முதலில் ஹேக் செய்யும் நபர் அறிவார். இருப்பிடம் தெரியாவிட்டாலும் யாரோ கண்காணிக்கிறார்கள் என்பது தெரியும். அவர்களுக்கு செய்தியும் அனுப்ப முடியும். இப்பொழுது அவன் செய்தி அனுப்பி வைக்கிறான். அப்படி என்றால் தான் முதல் முறை வந்தபோது இந்த முழு விவரத்தையும் வேறு யாரோ பார்க்கிறார்கள் என்பது அவனுக்கு தெரிந்துதான் இருந்ததா? முதல் நாளே அவனை நாம் சந்தேகிக்கிறோம் என்று தெரிந்தும் இந்த பத்து நாட்கள் ஏன் விட்டு வைத்தான்? அவனை பற்றி விசாரிக்கும் வரை அவன் ஏன் அமைதியாக இருந்தான்? பார்கவிக்கு அவளது கில்லர் சைக்காலஜி படிப்பது நினைவு வந்தது. எப்பொழுதும் இந்த மாதிரி தொடர் கொலைகள் செய்யும் நபர்கள் தங்கள் ஆணவத்தில் தான் பிடிபடுவார்கள். என்னை ஜெயிக்கவோ பிடிக்கவோ எவரும் இல்லை என்ற ஆணவம் அந்த எல்லைக்குள் இவன் வந்துவிட்டானா? அவள் நினைத்திருக்க அந்த இடத்திலிருந்து மேலும் ஒரு செய்தி வந்தது. I am at your doorstep. அதை வாசிக்க வாசிக்கவே கதவு பலமாக தட்டப்பட இருவரும் திடுக்கிட்டு அதிரும் கதவை நோக்கினர். பார்கவி கையில் ஒரு பிஸ்டலுடன் கதவை திறக்க எதிரே ஒரு காவலர் நின்றிருந்தார். Madam, S two police station constable madam, D N A report. Bhargavi அதை வாங்கி பார்த்துவிட்டு தலையசைக்க காவலர் வெளியேறியதும் மீண்டும் திரும்ப திரையில் மீண்டும் எழுத்துக்கள் முடிவுற்றது. Be ready tonight. Bhargavi செல்வனிடம் திரும்பினாள். நான் மணிமாறன் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். செல்வன் ஃபோனை எடுக்க பார்கவி தடுத்தாள். மாறனுக்கு தெரியும் செல்வா, கில்லருக்கு நாம் கோமாளிகளாக தெரிஞ்சாதான் அவன் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பான்னு நம்மளை கூட அலர்ட் பண்ணல. அதை விடு, உன்னால் அந்த ஹாஸ்பிட்டல் சிசிடிவி ஹேக் பண்ண முடியுமா? பார்க்குறேன் கவி, நெட்வொர்க் ரூட்டர் பாஸ்வேர்ட் வேணும், இல்லைனாலும் நெட்வொர்க் ஹேக்கிங் ட்ரை பண்ணலாம் என்று சொன்ன செல்வனிடம் அதை செய் என சொல்லிவிட்டு பார்கவி கடிகாரத்தை பார்த்தாள். மணி ஏழரை தாண்டி இருந்தது. இன்னைக்கே அவனை கொல்ல போறேன்னு சொன்னானே, இங்கேயே இருப்பதா இல்லை அந்த இடத்துக்கு போய்? அவள் யோசித்திருக்க மணிமாறன் அலைபேசியில் அழைத்தான். பார்கவி செல்வனுக்கு வந்த கொலைகாரனின் செய்தியை சொல்ல மணிமாறன் விக்டரை நோக்கிவிட்டு பின் பேசினான். நான் சந்திரபோஸோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஒருவேளை அதை கில்லர் யூஸ் பண்ணலாம், அதோட லைவ் லொக்கேஷன் மட்டும் எனக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க என்று சொல்லிவிட்டு மருத்துவமனை பாதுகாப்பை அதிகப்படுத்தினான். மணிமாறன் விக்டர் இருவரும் மணி பதினொன்று இருக்க படுக்கையில் படுத்திருந்த வினித்தை பார்த்துவிட்டு வெளியே வந்தனர். மணிமாறன் மீண்டும் ஒரு முறை தலைத்தளத்திற்கும் மேல் தளத்திற்கும் வந்து பார்த்துவிட்டு வெளியே காத்திருப்பவர் அறையில் அமர்ந்திருந்தான். பார்கவி பத்து மணிக்கு யாருடனோ அலைபேசியில் பேசியவள் கொஞ்சம் எரிச்சலுடன் தான் அமர்ந்திருந்தாள். செல்வன் அவளிடம் என்னவென்று கேட்க எரிச்சலுடன் பதிலளித்தாள். எல்லாம் லெத்தாஜிக் ஒர்க். டிஎன்ஏ ரிப்போர்ட்டுக்கு பதிலாக வேற ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்க. கால் பண்ணி வர சொல்லியிருக்கேன். நீ கில்லர் ஹேக்கிங்க. பார்கவி முடிக்கும் முன் பதிலளித்தான். ரெக்கவர் பண்ணிட்டேன், செக்யூரிட்டி டைட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கில்லர் யாராக இருந்தாலும் சரியான மூலக்கவி. ஒரு தடவை நானே அவன் காலில் விழுந்து கற்றுக்கணும். செல்வன் சொல்ல பார்கவி அதை நினைவில் ஏற்றியவளாக திரையை பார்த்தாள். செல்வம் மருத்துவமனையின் சிசிடிவி கேமராவை ஹேக் செய்திருக்க இருவரும் கணினி திரையில் அமர்ந்திருந்தனர். இருவரும் பேசிக்கொண்டிருக்க செல்வன் திரையில் ஏதோ நகர்வதைக் கண்டு திகைத்தான். அது மணிமாறன் கொடுத்த அலைபேசி எண்ணின் லைவ் லொகேஷன். அது இடம் மாறுவதைக் கண்டு உடனே மணிமாறனுக்கு அழைத்தான். அண்ணா, நீங்க சொன்ன நம்பர் இப்போ வேற இடத்துக்கு நடந்துட்டுருக்கு. அடையார் தாண்டி வருது. மணிமாறன் தனது கடிகாரத்தை பார்த்தான். மணி பதினொன்று பத்தை தாண்டி இருந்தது. கொலைகாரன் இங்கேதான் வருகிறானா? அவன் சொல்ல சொல்ல அந்த வழி ஜிஆர்எம் மருத்துவமனைக்கு தான் வந்த வழியாக இருக்க விக்டரை நோக்கினான் மணிமாறன். விக்டர் எல்லோரையும் ஆராய்ந்து தன்னுடன் இருந்த இரு காவலர்களை கீழ்த்தளத்தில் இருத்திவிட்டு மீண்டும் இரு சிரி செக்யூரிட்டி கார்டுகளை மின்தூக்கி அருகே கண்காணிக்க வைத்து அனைவரையும் மிக கவனமாக இருக்க அறிவுறுத்திவிட்டு வந்தவன் கேசவராமிடம் திரும்பினான். அவரிடம் தற்போதைக்கு எதுவும் சொல்லக்கூடாதென அவர்களுக்குள்ளாகவே வாக்கி டாக்கியில் தகவல்களை பரிமாறிக்கொண்டு விக்டரும் மணிமாறனும் காத்திருக்க தொடங்கினர். மணி பதினொன்று முப்பதிருக்க செல்வனும் பார்கவியும் தங்கியிருந்த அறையின் கதவுகள் பலமாக தட்டப்பட்டது. மணி பதினொன்று நாற்பது தாண்டி இருந்தது. பார்கவி செல்வனிடம் லைவ் லொகேஷனை சொல்லிவிட்டு நேராக கதவை திறக்க எதிரே ஒருவன் நின்றிருந்தான். அது madam, S two police station constable மோகன். ரிப்போர்ட் மாறிடுச்சு, காலையில் கொடுக்கலான்னு இருந்தேன். உங்களுக்கு எட்டு மணிக்கு கால் பண்ணேன். மணி இப்போ. பார்கவி சினத்தை அடக்கி பேசினாள். சாரி மேடம், நைட் டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது கொடுத்துடலான்னு நினச்சேன். பார்கவி கோபத்தின் உச்சிக்கே சென்றாள் எனலாம். ஆனால் இப்போது கண்டிக்கவோ அறிவுரை சொல்லவோ நேரமில்லை என்பதை உணர்ந்து அவரை அனுப்பிவிட்டு உள்ளே வந்தவள் கவரை பிரித்து வாசித்ததும் அவசர அவசரமாக தனது அறைக்குள் ஓடினாள். செல்வன் பார்கவியிடம் என்ன ஏது என்று விசாரிக்க நினைத்தவன் அந்த அலைபேசியின் இருப்பிடம் ஜிஆர்எம் மருத்துவமனையை காட்ட அவனும் ஒருவித பதட்டத்தோடு மணிமாறனுக்கு அழைத்தான். அண்ணா, நீங்கள் அனுப்பிச்ச ஃபோன் நம்பர் லொக்கேஷன் இப்போ சரியா உங்கள் ஹாஸ்பிட்டல் கீழ்த்தளத்தில் இருக்கு.
அதை கேட்டதும் மணிமாறன் அவசர அவசரமாக கீழ்த்தளத்திற்கு செல்ல ஒரு மின்தூக்கியில் கீழிறங்க அதற்கு அருகே இருந்த மின்தூக்கி கதவு திறந்தது. இரு செவிலியர், ஒரு மருத்துவர் ஒரு இளைஞனை பரிசோதனைக்கு அழைத்துச் சென்றனர். பாதுகாப்பு வளையம் தாண்ட வினித்தின் சிகிச்சை அறை கதவு தாழிடப்பட்டிருந்தது. செவிலியர், மருத்துவர் மூவரும் தங்கள் ஐடியை ஸ்கேன் செய்து நகர வினித்தின் கதவை திறந்து ஒரு செவிலிய பெண் மருத்துவரை அழைத்தார். டாக்டர், பேஷன்ஸ்க்கு ஃபிட்ஸு அவள் சொல்ல மருத்துவர் உள்ளே நுழைய விக்டரும் அறைக்குள் ஓடினான். வினித்தின் உடல் துள்ளி துள்ளி அடங்க மருத்துவர் மருந்தை பார்த்த நொடியில் வினித் உடல் அதிர்வின்றி அமைதியானது. அதே சமயம் கீழே வந்த மணிமாறன் கண்களில் சந்திரபோஸ் தென்பட்டார். அவரை கண்டு அங்கிருந்த செவிலியரிடம் விசாரித்தான். அவருக்கு என்ன? இசிஜி எடுக்கணுமா? ஹார்ட் பாப்புலேஷன் அவள் சொல்ல மணிமாறன் பெருமூச்சு விட்டவனாக நகர விக்டர் அழைத்தான். மாறா, சீக்கிரம் மேலவா, வினித்துக்கு ஃபிட்ஸு அவன் சொல்ல சொல்ல ஏய் ஏய் என்ற சத்தம் காதை பிளந்தது. மணிமாறன் அவசர அவசரமாக மின் தூக்கியில் செல்ல அங்கே வினித்தின் அறைக்குள் மருத்துவ குழு நுழைந்த சமயம் சிகிச்சைக்கு வந்த இளைஞன் அந்த செவிலியர் பெண்ணை பார்த்ததும் தலை சாய்த்து மீண்டும் மீண்டும் பார்த்து அவள் மீது பாய்ந்தான். அவளோ நிலை குலைந்து கீழே சரிய குளுக்கோஸ் ஸ்டாண்ட் அவள் மீது சரிந்து அவளது கையில் அடிபட்டு ரத்தம் கொட்டியது. விக்டர் அந்த இளைஞனை பிடிக்க அவனோ திமிரி வெளியே ஓட மின்தூக்கியின் கதவு திறந்தது. காவலர்கள் அவனை அடிக்கப் போக sir sir patient sir please மருத்துவர் சத்தமிட அனைவரின் கனவும் கவனமும் அவன் மேல் இருந்த நொடி மணி பனிரெண்டை தாண்டி இருந்தது. வினித் தனது கட்டிலில் இருந்து எழுந்து வேகமாக ஓடினான். அவன் புறத்தில் ஒருவர் பார்வையும் இல்லை. வேகமாக ஓடியவன் அந்த இருபதாவது தளத்தின் மேற்புற கண்ணாடியை விலக்கி மேலிருந்து கீழே குதித்திருந்தான். ஒரே ஒரு நொடி அந்த உயிர் வெட்ட வெளியில் பிரிந்தே போனது. வினித்தின் தாய் லலிதாவின் கதறல் சத்தம் அனைவரையும் அவர்கள் புறம் திருப்பியது. ஐயோ வினி சத்தம் மட்டுமே கேட்க கேசவராம் பொத்தென்று அந்த இருக்கையில் சாய்ந்தார். நிலைமை கைமீறி இருந்தது. வினித்தின் உயிர் பிரிந்துவிட்டது. விக்டரும் தான் ஏமாந்து விட்டோம் என்ற நொடியில் அப்படியே நிற்க ஓடி வந்த இரு செவிலியர்கள் அந்த இளைஞனை பிடித்து இழுத்த வேகத்தில் அவனது முகக்கவசம் கிழிந்தது. அப்போது மின் தூக்கி திறக்க மணிமாறன் முன் முகக்கவசம் இல்லாத அந்த இளைஞன் நின்றான். அது சுகுமார். அவர்கள் தேடிக்கொண்டிருந்த சந்தேக கொலைகாரன் சுகுமார். மணிமாறன் அவனை துரத்தி கொண்டு வெளியே ஓட விக்டர் ஏமாற்றப்பட்ட விரக்தியில் நின்றிருந்தான். கேசவராம் நின்ற இடத்திலேயே கல்லென சமைந்திருக்க அவரது மனைவி ஓடி வந்து அவரது மார்பில் அறைந்து அழுதார். மணிமாறன் படிகளில் இறங்கி ஓடிய சுகுமாரை துரத்த அவனோ கீழே பார்த்து கொண்டே கத்தி ஓடினான்.
ஒரு கட்டத்தில் தனது கையில் இருந்த பிஸ்டலை எடுத்தான் மணிமாறன். அதே சமயம் செல்வன் பார்கவி அறைக்குள் போக பார்கவி மணிமாறன் அனுப்பியிருந்த புகைப்படங்களை பிரிண்ட் எடுத்து வைத்திருந்ததை துளாவினாள். என்னாச்சு கவி? அவனுக்கு பதிலளிக்காது கவரில் உள்ளே இருந்த தரவுகளை வாசித்தவள் தனது கண்களை தானே நம்ப முடியாது மீண்டும் மீண்டும் பார்த்தாள். அவளது கைவிரல்கள் நடுங்கத் தொடங்கியது. நாலரை அஞ்சடி உயரம், ஒல்லியான உடல்வாகு. ஒரு காவலர் இரவு ஒரு மணிக்கு பார்த்தும் சந்தேகப்படாம அனுப்பிய ஒரே நபர். அப்ப அந்த கொலைகாரன், இல்லை இல்லை கொலைகாரி ஏன் பெண்ணாக இருக்கக்கூடாது? அவள் தடுமாறி நிற்க, ஆம் அது பெண்தான் என்பதை கையில் இருந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் சொல்லி சிரித்தது. பார்கவி ஓடி வந்து திரையை பார்க்க வினித் கீழே விழுந்திருக்க, வினித்தின் அறைக்கு வெளியே நின்றிருந்த காவலர்கள் வர கீழே விழுந்து காயம் பட்டிருந்த அந்த செவிலிய பெண் மெல்ல எழுந்து அந்த அறையை விட்டு வெளியேறினாள். பார்கவி அவசர அவசரமாக மணிமாறனுக்கு அழைக்க அலைபேசியை எடுத்தாள். மணிமாறனோ தன் முன் இருந்த சுகுமார் நோயாளி உடையில் நிற்பதையும் சுற்றிலும் இருப்பவர்கள் முகத்தை கண்டு ஒரு நிமிடம் குழம்பி நின்றான். மணிமாறன் குழம்பி நிற்க அந்த இளைஞன் செவிலிய பெண்ணொருத்தி படிகளில் யாரும் அறியாது இறங்குவதைக் கண்டு அவளை துரத்தி ஓட மணிமாறன் அவனை நோக்கி ஓடத் துவங்கினான். மணிமாறன் கைகளில் துப்பாக்கியுடன் படிகளில் ஓடினான். விக்கி, அலர்ட் the team, இவன் சுகுமார்டா. மணிமாறன் கத்திவிட்டு படிகளில் ஓட விக்டர் பின்னே ஓட படீரென சத்தம் வர சுகுமார் சுருண்டு கீழே விழுந்த நொடி மணிமாறனின் அலைபேசி அலறியது. மணிமாறன் அலைபேசியை எடுத்தான். மணிமாறன் ஒரு கையால் சுருண்டு விழுந்த சுகுமாரின் உடலை திருப்பிக் கொண்டே பார்கவியுடன் பேசினான். சொல்லு கவி, கில்லரை பிடிச்சாச்சு, but Vineeth is lost. Manimaran சொல்ல பார்கவி கத்தினாள். ஐயோ மாறன், நம்ம தேடிட்டு இருக்கிற கில்லர் சுகுமார் இல்லை, அவ ஒரு பொண்ணு, அவ நர்ஸ் ட்ரெஸ்ல அங்கதான் இருந்தா பாருங்க. மணிமாறன் அந்த வார்த்தைகளை உணர முடியாது விழிக்க சுகுமாரின் கரங்கள் எதிரே இருந்த படிக்கட்டில் அவள் மறைந்த திசையை நோக்கி விரிந்து மூடியது. அத்தியாயம் இருபத்தி ஒன்று முடிவடைந்தது.